மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும், பெருவாரியாக இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற மாணவி மாணவர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களை பார்க்கின்ற போது எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. சாக்ரடீஸ் என்ற ஒரு அநீதி அறிஞர் சொன்னார், பத்து இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், இந்த உலகை மாற்றி காட்டுவேன் என்று சொன்னதாக நாம் படிக்கிறோம், பலமுறை கேட்டிருக்கிறோம். ஆனால் இங்கு ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளம்பெண்கள் இருக்கிறீர்கள். அப்படி என்றால் இந்த உலகத்தை உங்களால் மாற்றி காட்ட முடியாதா என்ற கேள்வியோடு இன்றைக்கு நான் உங்களுக்கிடத்தில் சிறுபான்மையினர் உரிமையை பற்றி உங்களோடு நான் பேச வருகிறேன். ஏற்கனவே சொன்னோம், இந்த மனித உரிமை என்பது மனிதன் இயல்பாகவே அவன் பிறக்கின்ற போதே, யாரும் கொடுத்து வர்றதல்ல, இயல்பாக அவன் பிறக்கின்ற போதே அவனோடு வருவதுதான் மனித உரிமை. இது யாரும் அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னோம். அதனால் அது வந்து எல்லாருக்கும் சமமாக இருக்குது. இதில் மனித உரிமையில் மேலே இவங்கெல்லாம் மேலே, இவங்க கீழே அப்படி என்று நாம் பார்க்கின்ற அந்த ஏற்றத்தாழ்வுகள் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே அந்த மனித உரிமை. அந்த மனித உரிமையை மாற்றியமைக்க முடியாது. சரி, என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் வேறொன்றை வாங்கி கொள்ளுகிறேன் என்பது போல என் மனித உரிமையை என்னோடத்துல கொடுத்துட்டோ அல்லது வேறு எங்கேயாவது அடமானம் வைத்து விட்டோ நான் அதை மாற்றிக்கொள்ள முடியாது. இப்படி ஒரு மனிதன் பிறந்தது முதல் அவன் இறக்கின்றவரே அவனோடு வருவதுதான் இந்த மனித உரிமை. அப்படின்னா இது வந்து மனிதர்களால் யாராலும் கொடுக்கப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அது வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். அது பண பணத்தினாலோ அல்லது நாம் வகிக்கின்ற பதவியினாலோ அல்லது நமக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகளினாலோ அல்லது இந்த சமூகத்தினாலோ கொடுக்கப்பட்டது கிடையாது. ஒரு மனிதன் மனிதனாக பிறக்கின்றதனால் கிடைக்கின்ற மிகப்பெரிய அரிய கொடை என்பதை நாம் புரிந்து கொண்டால் இந்த கொடை ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த அமர்வு முழுவதும் உங்களுக்கு இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இந்த மனித உரிமை பிரகடனத்தை நம்ம வந்து பிறப்பித்து சாற்றுரை செய்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாகியும் இன்றும் மனித உரிமைகள் மீறப்படுகிறதா? ரொம்ப நாகரிகமான உலகத்தில் வாழ்வதாக கற்பனை செய்து கொண்டு அல்லது அதை எடுத்து சொல்லிக்கொண்டு இருக்கின்ற நாம் நமது உடைகளிலும் நாம் நாம் பயன்படுத்துகின்ற பொருட்களிலும் நாகரிகம் வந்திருக்கிறதா? உண்மையில் இந்த நாகரிகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மனித உரிமைகள் எல்லாருக்கும் சென்று அடைந்திருக்கிறதா என்பதை உங்களிடத்தில் நான் கேட்க வேண்டும்.
இந்த ஆண்டின் மிகப்பெரிய மனித உரிமை மீறலாக இருந்தது என்னன்னு யாருக்காவது தெரியுமா? தமிழகமே கூட கொத்தி கொதித்தெழுந்தது. உங்களுக்கு தெரியுமா? மணிப்பூரில் ஒரு பெண் நிர்வாணமாக இழுத்துச் செல்லப்பட்டதை பார்த்த எல்லோரும் கொதித்து எழுந்தார்கள் இல்லையா? மிகப்பெரிய மனித உரிமை மீறல் இந்த சமூகத்தில் நடந்தது இந்த காலத்தில் என்றால் அது மணிப்பூரில். இந்த மணிப்பூருக்கு நான் போயிருந்தேன். அங்கே நான் ஏதாவது எல்லாரும் குறிப்பாக அரசியல் கட்சிகள் இதை ரெண்டு குழுக்களுக்கு, இனக்குழுக்களுக்கு இடையே உள்ள ஒரு பிரச்சனையாக சித்தரிப்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மெய்த்தி குழுவுக்கும் குக்கி குழுவுக்கும் இடையிலான பிரச்சனை என்று சொல்லி இதனை சுருக்கி விட்டார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. அங்கே ஒரு சிறுபான்மை சமூகம் அடித்து நொறுக்கப்பட்டது. நான் அங்கே ஒவ்வொரு இடங்களாக நாங்கள் போன போது அங்கே நொடி அடித்து நொறுக்கப்பட்ட ஆலயங்களை எல்லாம் பார்த்தோம். அப்போ சிறுபான்மையினருக்கு மற்றவர்களைப் போல வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது, தன் அடையாளங்களை காத்து கொள்வதற்கான உரிமை இருக்கிறது, தன் அடையாளமாக மத சுதந்திரத்தோடு வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது. இந்த உரிமையை இந்த நாடு மறுக்கும் என்றால் நாம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் இப்போ நிறைவு செய்கிறோமே, இதில் நாம் ஒவ்வொருவரும் கேள்விக்குறியை எழுப்ப வேண்டும். ஆக இது ஒரு சிறுபான்மையினரை ஒடுக்குகின்ற ஒரு சமூகமாக இருந்தால் அது எப்படி மனித உரிமை பேச முடியும்? எல்லாருக்கும் இயல்பாக இருக்கின்ற அந்த உரிமைகள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அடுத்தது, இந்த உரிமை பற்றி பேசும்போது எனக்கு நினைவுக்கு வந்தது அந்த நம்முடைய குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம் நான் இந்த நாட்டில் பிறந்தேன் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியும் இல்லையா? என்னுடைய ஒருவேளை நான் என்னுடைய தாத்தாவே பார்க்கலை, அல்லது நம்முடைய உங்களில் ஒரு சிலர் உங்களுடைய தந்தையாரை பார்க்கலை அப்படின்னா அவங்களுடைய அவங்க எங்கே பிறந்தாங்க, அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வச்சு தான் நான் இந்த நாட்டில் என்னுடைய உரிமையை நிலைநாட்டி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் பிறப்பதனால் எனக்கு கிடைத்த உரிமை எங்கே போச்சு? எப்படி சொல்ல முடியும்? நான் இங்கே பிறந்து நான் இங்கே வாழ்கிறேன் என்ற உரிமை எனக்கு எங்கே போயிற்று? அதுபோல இன்றைக்கு பலவிதமான வெறுப்பு பிரச்சாரங்களை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் நினைக்காதீங்க அவங்க கிறிஸ்டியனுங்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. நிச்சயமாக இல்லை. அனைத்து மனித உயிர்களும் நலமோடு வாழணும் அப்படிங்கிற ஆணித்தரமான நம்பிக்கையும் ஆணித்தரமான அக்கறையும் எங்களுக்கு உண்டு. ஆனால் அங்கே யாராவது சிறுபான்மையினராக, அது தலித் சமூகமாக இருந்தாலும் அல்லது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் யாருடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறதோ இவைகள் அனைத்தும் மனித உரிமை மீறல்கள்தான்.
அங்கே யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க அப்படி என்று நாம் கடந்து போவதற்கு இல்லை. அன்புக்குரியவர்களே, நீங்கள் நிச்சயமா இதனை உங்களிடத்தில் கேட்டு பார்க்க வேண்டும். உங்களுடைய தளங்களில் இந்த உணர்வுகள் உங்களுக்கு வர வேண்டும். இந்த சிந்தனையை உங்களில் முகிழ்ந்திட வேண்டும். இந்த மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக நாம் இருக்க வேண்டும் என்ற உணர்வு உங்களிடத்தில் வந்தால்தான் இந்த சமூகத்தில் நாம் நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வர முடியும். அப்போ எங்காவது நான் வந்து என்னுடைய ஏரியாவை இன்னும் கொஞ்சம் குறுக்கி இந்த மனித உரிமை மீறல் எப்படி ஒரு கிறிஸ்தவ சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிறது என்பதை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதுதான் மணிப்பூரில் உள்ள அந்த நிகழ்ச்சிகளை, அதாவது அங்கே இரண்டு இனத்தவருக்கு இடையே உள்ள ஒரு பிரச்சனையாக இருந்திருந்தா, மெய்த்தி இனத்தின் மத்தியில் இருந்த ஆலயங்கள் ஏன் துண்டு துண்டாக்கப்பட வேண்டும்? அப்போ இங்கே ஏதோ ஒன்று ஒரு தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது என்ன? அது நம்ம எல்லாருக்கும் நல்லது கிடையாது. நம்ம யாருக்குமே அது நல்லது கிடையாது. இது மனித இனத்தை கூறு போடுகின்ற ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த மனித உரிமைகள் எல்லாரும் சுதந்திரமாக அவர்கள் நம்புகின்ற கடவுளை அவர்கள் நம் அந்த கடவுளை வந்து அவங்களை ஆதா ஆராதிக்கிறதுக்கும் அல்லது அந்த மதத்தை பின்பற்றுவதற்குமான உரிமைகள் மனித உரிமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த நான் விரும்புகின்ற அல்லது நான் நம்புகின்ற மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு கேள்வி, மதமாற்று சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கே, அதுவே மனித உரிமை மீறல்னு தான் நான் நினைக்கிறேன், இல்லையா? ஏனென்றால் நான் இன்னைக்கு இந்த மதத்தில் இருக்கிறேன், எனக்கு இந்த மதம் பிடிச்சிருக்கு, நான் இருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு மதம் எனக்கு பிடிக்கும், அந்த மதத்தில் நான் சேர்ந்து கொள்வதற்கான எனக்கு ஒரு ஒரு உத்தரவாதம் உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த மதத்தை பின்பற்றுவதற்கு எனக்கு தடையில்லை என்று சொல்லி சட்டத்தால் நான் கட்டுப்படுத்தப்படுகின்ற போது அங்கும் மனித உரிமை மீறல் தான். ஆக அன்புக்குரியவர்களை, சிறுபான்மையினர் என்று சொல்லப்படுகின்றவர்களுடைய மனித உரிமை மீறல்கள் இங்கு அதிகமாக நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் எல்லோரும் இன்புற்று வாழுகின்ற ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு சகோதர உணர்வு நம்மில் மேலோங்கி வரும். அத்தகைய ஒன்றில்தான் நம்மால் மனித உரிமைகளை காக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, நீங்கள் அனைவரும் மனித உரிமை ஆர்வலர்களாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.